ஸ்பீச் கொடுத்தா எல்லாரும் மிலிட்ரியில் ஜாயின் பண்ணி எல்லாரும் சர்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ நர்சிங் அப்ளை பண்ண நான் ஆர்மியில் செலக்ட் பண்ணிட்டாங்க. ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது உங்களுக்கு வயசாயிடுச்சு வீட்டுக்கு போன்னு சொல்லலை. இப்போ நான் ஆக்டிவாக இருக்கேன், எண்பத்தாறு முடிஞ்சிச்சு, எண்பத்தேழு வயசில் ஆக்டிவாக இருக்கேன்னா சம்பாத்தியம் உங்ககிட்ட இருக்கட்டும், உங்களுக்கு பின்னால் உங்களுக்கு பிள்ளைகளுக்கு போகட்டும். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிகேடியர் முத்துலட்சுமி, எண்பத்தாறு வயசு யங் லேடி. எண்பத்தாறு வயசு முடிஞ்சு எண்பத்தேழு இப்போ தான் ஒரு மாதம் ஆயிருக்கு. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் கரிசல் குளம் ஒரு சின்ன கிராமம், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில். நான் படித்ததெல்லாம் பதினோரு வயசுலேருந்து பதினாறு கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் நடக்கணும். ஏன்னா எங்கள் ஊரில் அஞ்சாம் கிளாஸ் தான் ஸ்கூல் இருந்துச்சு. எங்கள் அப்பா ஒரு விவசாயி தான். ஆனால் நான் படிக்கணும்னு சொன்னப்போ சரி படின்னு சொன்னார். நான் எஸ்எஸ்எல்சி படிச்சுட்டு இருக்கிறப்போ எங்கள் அம்மா ரொம்ப சிக்காயிட்டாங்க. அதாவது எக்டாபிக் ப்ரெக்னென்சி, உடனே ஆப்ரேஷன் பண்ணி இறந்து போயிடுவாங்க. அப்போ நானும் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மா வண்டியில் போட்டு, கட்டை வண்டியில், அப்போல்லாம் காரெல்லாம் கிடையாது, அப்போ அதான் ஐம்பத்தேழில் கட்டை வண்டியில் போட்டு மதுரை ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அங்கே உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ ஆப்ரேஷன் பண்ணால் இந்த ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, நான் ஏதாச்சும் ஆச்சுன்னா ஹாஸ்பிட்டல் பொறுப்பு இல்லைன்னு. எங்கள் அம்மா வில்லேஜ் லேடி தானே, அவங்க தான் இறந்து போயிடுவேன்னு நினச்சிட்டாங்க. அப்போ சொன்ன நம்ம ஊரில் ஹாஸ்பிட்டல் கிடையாது, நீ டாக்டரே ஹாஸ்பிட்டல் கட்டுன்னு சொன்னாங்க. நான் சரின்னு சொல்லிட்டேன். கடவுள் புண்ணியத்துல எங்கள் அம்மா நல்லா ஆகிட்டாங்க. நான் அந்த காலத்தில் காம்போசிட் மேத்தமேட்டிக்ஸ்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த குரூப் நான் எடுத்து படிச்சிருந்தேன். So I am not fit to medical join பண்ண முடியாது, எல்லாத்துக்கும் கூட ரொம்ப கஷ்டம்தான். அப்போ அந்த நர்சிங் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன், உடனே ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிவிட்டு ஜெனரல் ஹாஸ்பிட்டல் இங்கே இப்போ ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் சொல்கிறாங்களே அங்கே படித்தேன். சிக்ஸ்டி சிக்ஸ்டியில் ட்ரைனிங் முடிச்சுட்டு சிக்ஸ்டி ஒனில் கானாடுகாத்தான் போஸ்ட் போட்டாங்க, அதாவது காரைக்குடி பக்கத்தில். அப்போ தான் அந்த சிக்ஸ்டி டூ சைனா வார் வந்துச்சு. அப்போது பண்டிட் நேரு பிரைம் மினிஸ்டராக இருந்தார். அவர் ஒரு ஸ்பீச் கொடுத்தார். அப்போல்லாம் அந்த டிவியெல்லாம் கிடையாது, ஒன்லி ரேடியோ தானே. ஸ்பீச் கொடுத்தா எல்லாரும் மிலிட்ரியில் ஜாயின் பண்ணி எல்லாரும் சர்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் என்ன பண்ண, லேடி, அப்போல்லாம் டாக்டர்ஸ் நர்சஸ் தான் இருந்தாங்க. ஸோ நர்சிங் அப்ளை பண்ண நான் ஆர்மியில் செலக்ட் பண்ணிட்டாங்க. உடனே அலகாபாத் போஸ்டிங், எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம முதல்ல திரிவேணி சங்கம் காசியெல்லாம் இருக்குது பக்கத்தில், ஜவஹர்லால் நேரு வீடெல்லாம் இருக்குது, அங்கே இருந்தேன். அப்படி இருக்கிறப்போ சிக்ஸ்டி ஃபைவ் வார் வர்றப்போ நான் ஊரில் லீவில் இருந்தேன். உடனே டெலிகிராம் கொடுத்து ரீகால் பண்ணிட்டாங்க. ரீகால் பண்ணி எங்கள் ஊர் ஜனங்களுக்குள்ள ஓ நம்ம முத்துலட்சுமி சண்டை போட போகுதாக்குன்னு சொல்லிட்டு ஒரே பெருமை. என் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு என்னை அனுப்பி வச்சாங்க.
அங்கே போனால் உடனே என்னை அமிர்த்சார் போக சொல்லிட்டாங்க. அமிர்த்சார் வந்துட்டு பஞ்சாப் வாகா பார்டர்கிட்ட. நான் ட்ரெயினில் உட்காந்த கம்ப்ளீட் ட்ரெயின் எம்டி, ஒரே ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு யூனிஃபார்ம் தொங்குச்சு, மிலிட்ரி யூனிஃபார்ம். அங்கே போய் உட்காந்துக்கிட்டேன். அவர் ஒரு டாக்டர் ஜலந்தர் போகிறாரு, அவருக்கு துணைக்கு யாரும் இல்லை, பேசிகிட்டே போனோம். ஏன்னா அப்போல்லாம் பிளாக் அவுட் பண்ணிவிடுவாங்க, ட்ரெயினை கம்ப்ளீட்டாக ஒட்டிடுவாங்க, அந்த கிளாஸ் எல்லாம் ஒன்று லைட்டெல்லாம் வெளியே தெரிய ஒட்டிடுவாங்க. ஸோ போனோம். அங்கே வழியிலெல்லாம் அந்த பஞ்சாபிஸ் எல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுப்பாங்க. பட் எங்களுக்கு சொல்லி விட்டுருவாங்க சாப்பிடக்கூடாது ஒன்றும் பாய்சன் பண்ணிவிடுவாங்கன்ட்டு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு போனோம். அமிர்தசர் இறங்குனா என்னை கூப்பிட எனக்கு தெரிஞ்ச ஆஃபீஸர் தான் வந்திருக்காரு. போனதும் கட கட கடான்னு ரேடியோ சத்தம் போச்சு. உடனே என்னை பிடிச்சிட்டு க இழுத்துட்டு ஒரு குழிக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டோம். அது என்னென்னா அது ட்ரென்ச்சஸ், அதாவது பாகிஸ்தான் ஏர்கிராஃப்ட் மேலே பறக்கிறப்போ நம்மளுக்கு சைரன் வரும். அப்போ சொன்னார் இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கணுன்ட்டு. அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு கிளியர் சைன் வந்துச்சு. போனோம் அமிர்தசர் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். நிறைய கேஷுவாலிட்டி நிறைய கேஷுவாலிட்டி நிறைய கேஷ் வரும். ஒரு சின்ன ஒரு இன்சிடெண்ட்டு, ஒரு சுபேதாருன்னு சொல்லுவோம், அதாவது கொஞ்சம் சீனியர் மேன், ரொம்ப குண்டு இப்படி வந்திருந்தார். நான் அவரை க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன் ஆப்ரேஷனுக்கு அனுப்புறதுக்கு. பேசிட்டே இருக்கிறப்போ இப்படி என் கையை தூக்கி வாட்சை காட்டி என் பையனுக்கு கொடுத்துரு அப்படின்னு செத்து போயிட்டார். ரொம்ப கஷ்டமாக, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவர் ஒரு செகண்டில் பேசிகிட்டு இருக்கேன். அதாவது நீ டுவெல்த்து டென்த்து பாஸ் பண்ணால் உனக்கு வாட்சு கொடுக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் அவர் இறந்து போயிட்டார். அவர் இறந்து போனப்புறம் அந்த ஃபேமிலி வந்து பாடி வாங்க வந்தாங்க. அப்போ அந்த பையன் அழுகுறான், அப்பா நான் மெட்ரிக் பாஸ் பண்ணிட்டேன், நீ இல்லை, நானும் ஒன்று மாதிரி மிலிட்ரியில் சேருவேன் அப்படின்னு சொன்னேன். அதாவது அந்த பஞ்சாபிஸ்க்கு வந்துட்டு அந்த அவங்க எல்லாம் அந்த பார்ட்டிசன் வாரெல்லாம் பார்த்தனால பயம் இருக்குது, எல்லாம் தைரியம் இருக்குது அவங்களுக்கு, மிலிட்ரியில் சேருவேன்னு சொல்லி சொன்னான். அப்போ நிறைய சண்டேலாம் நடந்துச்சு, நிறைய கேஷுவாலிட்டிலாம் வரும். அப்போ நம்ம காமராஜ் வந்தார். அப்போ காங்கிரஸ் பிரசிடென்ட் காமராஜ் வந்தார். நான் ஒரே ஒரு tamil பெண் தான், திரு கம்ப்ளீட் திருநெல்வேலி ஜில்லாவில். என்னை பார்த்து ரொம்ப தமிழெல்லாம் பேசினார். நெக்ஸ்ட் டே என் ஃபோட்டோ, காமராஜ் ஃபோட்டோலாம் நம்ம பேப்பர்லாம் வரைச்சி கலெக்டர் எங்கள் அப்பா போய் கார்னர் பண்ணார் ஊரில், உங்களுக்கு ஏதாச்சும் வேண்டாம் எங்கிட்ட கேளுங்கன்ட்டு. அப்புறம் எனக்கு எங்கள் ஊரில் மூணு ஏக்கர் நிலம் கொடுத்தாங்க. அதாவது நான் அந்த காலத்தில் அறுபத்தஞ்சில் ஒரு பொண்ணு வேலை செய்கிறான்னு மூணு ஏக்கர் நிலம் கொடுத்தாங்க. அந்த நிலம் எப்போது முதியோர்கள்லாம் கட்ட கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் நான் பங்களாதேஷ் வார் செவன்ட்டி ஒனில் பங்களாதேஷ் வார், அங்கே இந்த மதர் டெரசா ஆர்ஃபனேஜ் எல்லாம் அந்த குழந்தைங்கள்லாம் அன்வான்ட் மதர் ப்ரெக்னென்சி ஆகிட்டு நான் என்ன பண்ணுறது, அபார்ட் பண்ண முடியாது. அந்த குழந்தைங்கள்லாம் பார்த்தா மதர் டெரசா நிர்மல் ஹிருதயன்னு ஸ்டார்ட் பண்ணாங்க. நான் கொஞ்ச நாளைக்கு ஜெசூர் போனேன். பங்களாதேஷில் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் செட்டப் பண்ண தான் போனோம், ஜெசூர் போனோம். அங்கே முடிஞ்ச பிறகு எனக்கு சென்னை போஸ்டிங் வந்துச்சு. அப்போ எனக்கு கல்யாணம் ஆச்சு. செவன்ட்டி த்ரீல கல்யாணம், செவன்ட்டி டூ கல்யாணம் ஆச்சு. செவன்ட்டி த்ரீல என் பையன் முதல் பையன் பிறந்தார். அதுக்கப்புறம் சர்வீஸ் தான் இருந்தேன். சர்வீஸ் வந்துட்டு டிமாண்ட் பண்ணாங்க நிறைய இருக்கணும் இருக்குன்னு சொல்லிட்டு.
ஸோ எயிட்டி சிக்ஸில் எங்கள் ஸ்ரீலங்கா வாரில் சென்னையில் போஸ்டிங் இருந்துச்சு. அதாவது இந்த ஸ்ரீலங்கா வாரம் சென்னையில் போஸ்டிங் ஆச்சு. இந்த ஐபிகே இப்போல்லாம் நிறைய கேஷுவாலிட்டி வரும். அப்போ எனக்கு எங்கள் சீஃப் ஆஃப் ஆர்மிஸாக கமெண்டேஷன் கொடுத்தாங்க. நல்லா வேலை செஞ்சு கமெண்டேஷன் கொடுத்தாங்க. ஹாப்பி, சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லா வாழ்க்கை சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கேருந்து அம்பாலால் ப்ரொமோஷன் போனேன். அம்பாலா ஜோராட் அசாமில் போனேன். அதுக்கப்புறம் டெல்லியிலேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டேன். ஆர்மியில் கல்யாணம் ஆகிட்டா ஃபர்தர் ஸ்டடீஸ்க்கு அனுப்ப மாட்டாங்க. பிஎஸ்சி எம்எஸ்சி எல்லாம் பண்ண முடியும், அனுப்ப மாட்டாங்க. எப்போ நான் வேலையை விட்டு போயிடுவேன்ட்டு. ஸோ அப்போ நான் நினச்சி ஏன் சும்மா இருக்குன்ட்டு பெர்மிஷன் வாங்கிட்டு பிகாம் பண்ணிவிட்டு லா பண்ணிட்டேன். ஈவினிங் காலேஜ் லா பண்ணிட்டேன். நைன்டிஸில் ரிட்டையர்ட் ஆனேன். உடனே இங்கே என்ரோல் பண்ணிட்டேன். என் ஹஸ்பண்ட் அட்வொகேட் தான், அதனால் என்ரோல் பண்ணிட்டேன். ஸோ அதுலேருந்து இப்போ வரைக்கும் என்கிட்ட வர்றவங்களாம் ஓல்டு லேடிஸ், விடோஸ் தான் பென்ஷன் வாங்குறதுக்கு அவங்களுக்கு கிடைக்காது, பென்ஷன் கிடைக்காது. அவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்து பென்ஷன்லாம் வாங்கி கொடுப்பேன். இப்போவும் நல்லா கோர்ட்டுக்கு போகிறேன், ஆக்டிவாக இருக்கேன், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. என் கஸ்டமர்ஸு, என் கிளையண்ட்ஸ் எல்லாம் ex service man, ex service widows, இவங்க தான் என் கஸ்டமர்ஸ் எல்லாம். அவங்களுக்கு தான் பென்ஷன் வராது, பென்ஷன் வாங்கி கொடுப்பேன். அவங்களுக்கு பிள்ளைங்களை சேர்த்துருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம் எல்லாம் அவங்களுக்கு நான் சொல்லி பண்ணி கொடுப்பேன். இப்போ நான் ஆக்டிவாக இருக்கேன். எண்பத்தாறு முடிஞ்சிச்சு, எண்பத்தேழு வயசில் ஆக்டிவாக இருக்கேன்னா சந்தோஷமாக இருக்கேன். ரொம்ப பேராசைப்படக்கூடாது, யாருக்கும் தொந்தரவு பண்ணக்கூடாது. அப்புறம் means whatever comes to you, உங்களுக்கு என்ன கிடைக்கும் அது சந்தோஷப்பட்டுக்கணும். ரொம்ப பொறாமப்படக்கூடாது, யாரும் கெடுதல் பண்ணக்கூடாது. அப்படி இருந்தால் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நானும் எண்பத்தேழு வயசில் நடக்கிறேன்னா நீங்களும் இருக்கலாம். நான் காலையில் எக்ஸ கொஞ்சம் வாக்கிங்கெல்லாம் போவேன், நல்லா சாப்பிடுவேன். கடவுள் புண்ணியத்தில் ஒரு ப்ராப்ளம் கிடையாது, நல்லா சாப்பிடுவேன். So God is great, I'm happy. எண்பத்தேழு வயசு நல்லா நடக்கிறேன், நல்லா நட இன்னும் கோர்ட்டுக்கு நடந்தே போவேன், ப்ராப்ளம் கிடையாது, எல்லாம் நல்லா இருக்கேன். இப்போ நான் வக்கீலை ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ சில வேண்டாத விஷயங்கள், அன்வான்ட் திங்ஸ் எல்லாம் பார்க்குறேன். எப்படின்னா, அப்பா வில் எழுதி வச்சுட்டு போயிருப்பார், அதை ப்ரிவே ப்ரொபேட் பண்ணது உன் கோர்ட்டுக்கு வரணும். அதுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருந்தால் திட்டும் அப்பாவை, பண்ணானே ஒழுங்காக பண்ணிட்டு போனான்னு அப்பா அப்பாவே அவன் அப்படி சொல்லி திட்டுவாங்க. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, வயசானவங்களுக்கு உங்கள் சொத்து உங்ககிட்டே இருக்கட்டும், நீங்கள் கடைசி வரைக்கும் உங்கள் சொத்தை உங்ககிட்டயே வச்சிருங்க. உங்களுக்கு கொடுக்கணும்னா பிள்ளைங்களுக்கு உங்களுக்கு பின்னால் போகட்டும், உங்களுக்கு பின்னால் உங்கள் மனைவி, உங்கள் ரெண்டு பேருக்கு பின்னால் பிள்ளைங்களுக்கு போகட்டும் அப்படின்னு மட்டும் நீங்கள் எழுதுங்க. முதல்ல சொத்து எழுதி கொடுத்துட்டீங்கன்னா எல்லா பிள்ளைங்களையும் கெட்டவங்க நான் சொல்ல மாட்டேன். இது முதல் முக்கியமாக நான் பார்க்குறது, எல்லா பிள்ளைங்களும் தன் அப்பா அம்மா விரட்டி விட்டுறாங்க, எல்லாம் முதியோர் ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வேண்டாம். உங்கள் சம்பாத்தியம் உங்ககிட்ட இருக்கட்டும், உங்களுக்கு பின்னால் உங்களுக்கு பிள்ளைகளுக்கு போகட்டும். அந்த மா அதான் நான் ஒன்று சொல்ல விரும்புறது என்னென்னா, நல்லா வாழுங்க, நல்லா சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க, கோயிலுக்கெல்லாம் போங்க.
உங்கள் சொத்தை முதல்ல பிள்ளைங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன், ரொம்ப இம்பார்ட்டன்ட். செகண்ட் திங், மருமகளை உங்கள் மகளாக பாருங்கள். அதாவது மருமகள் தானே, அவளை மருமகள் மாதிரி ட்ரீட் பண்ணாதீங்க. அவளும் உங்களை காலடியிலே கிடப்பாள். நீங்கள் அவளை மகளாக பார்க்கணும். அவள் என் மருமக அப்படி பண்ணா அதான் கூடாது, அந்த எண்ணம் கூடாது. சந்தோஷமாக இருங்க, அவளையும் சந்தோஷமாக வைங்க, நீங்களும் சந்தோஷமாக வாழலாம். இன்னொன்று, ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது உங்களுக்கு உங்கள் உங்களுக்கு வயசாயிடுச்சு வீட்டுக்கு போன்னு சொல்லலை, யங்ஸ்டருக்கு இடம் கொடுக்கணும்னு நம்மளை அனுப்புகிறாங்க. நீங்கள் ரிட்டையர்ட் ஆகிட்டா கூட நீங்கள் ஆக்டிவாக இருக்கலாம். வாக்கிங் போங்க, ஃப்ரெண்ட்ஸை பாருங்கள், கோயிலுக்கு போங்க, ஏதாவது சேவை செய்யுங்க, மீன்ஸ் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலாம், பிள்ளைங்களுக்கு டியூஷன் சொல்லிக் கொடுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையை வச்சுக்கணும். ரிட்டையர்ட் ஆகிட்டோம், ஐயோ நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன் அந்த பயமே இருக்கக்கூடாது. வயசு வந்து ஜஸ்ட் ஒரு எண் தான். நீங்கள் உங்கள் மனசு இளமையாக இருந்தால் நீங்கள் எப்பவுமே இளமையாக இருக்கலாம். நான் எண்பத்தேழு வயசில் எல்லாம் பண்ணுறேன்னா நீங்கள் ஏன் பண்ண முடியும்? எல்லாம் பண்ணலாம், நல்லா பண்ணலாம், நல்லாவே இருக்கலாம். Retirement is just a break. ஒரு ஒரு வாழ்க்கையில் இவ்வளோ நாள் உழைச்சிட்டீங்க, கொஞ்சம் ஒரு ரெஸ்ட், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றுமே கிடையாது. சந்தோஷமாக இருக்கலாம். சந்தோஷமாக வாக்கிங் போங்க, ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுங்கள், கெட் டுகெதர் பண்ணுங்கள், எப்போவுமே சந்தோஷமாக இருங்க, நல்லா இருக்கலாம். poongaatru இது நாளைய நல் வாழ்விற்கான வழிகாட்டி.